வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள, அதாவது பிராமண, க்ஷத்திரிய வர்ண, சூத்திர வர்ணக்காரர்கள் அவர்கள் அனைவரும் தங்களது வாழ்நாளை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி ஒவ்வொரு வர்ணக்காரர்களுக்காக சொல்லி வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் க்ஷத்திரிய வர்ணக்காரர்கள், அதாவது தேசத்தை ஆளக்கூடிய ராஜாக்கள், அவர்கள் தர்மத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி தான் நமது சேனலிலே தற்போது பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை, அதாவது க்ஷத்திரிய வர்ணத்தை சார்ந்தவர்கள், இந்த தேசத்தை ஆளக்கூடிய ராஜாக்கள் அனைவரும் தயவு செய்து ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து இனியாவது அதன் பிரகாரம் தங்களது நாட்டு பிரஜைகளை பராமரித்து கொண்டு இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். தினம் ஒரு தகவல். வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் க்ஷத்திரிய தர்மம். இதை பற்றி தான் பார்த்து வருகின்றோம். ஒரு தேசத்தை ஆளக்கூடிய ராஜாக்கள் நாட்டு பிரஜைகளுக்கு எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். அதாவது நாட்டு பிரஜைகளுக்கு தினந்தோறும் தேவையான அடிப்படை தேவைகளை தங்களது தேசத்திலேயே அவர்களை வைத்து உற்பத்தி செய்து ஜனங்களுக்கு, உங்களுடைய தேசத்தில் இருக்கக்கூடிய பிரஜைகளுக்கு, மக்களுக்கு மிகவும் மலிந்த விலையில், அதாவது குறைந்த விலையில் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான் சொல்லப்பட்டுள்ளது. அதே போல் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், அதாவது கழிப்பறைகள் மற்றும் ஜலம், நீர், மின்சாரம், போக்குவரத்து, அவர்கள் உடுத்துவது உடுத்துவதற்கு வஸ்திரங்கள், இவை அனைத்தையும் தனது தேசத்திலேயே தங்களது நாட்டு பிரஜைகளை வைத்து நிச்சயமாக செய்ய வேண்டும். அதேபோல் உங்களது தேசத்திலே யாரேனும் செல்வந்தர்களாக இருப்பார்களேயானால் அவர்களிடமிருந்து அவர்கள் தானாகவே அரசுக்கு கருவூலத்திற்கு அவர்களால் முடிந்ததை செய்ய வேண்டும். அதற்கு தாங்கள் உத்தரவு போட வேண்டும். நடுத்தர வர்க்கத்தையோ அல்லது மிகவும் ஏழையாக இருக்கக்கூடியவர்களையோ துன்புறுத்தக்கூடாது. அவர்கள் மீது எந்த விதமான வரியையும் போட்டு அவர்களை தினந்தோறும் அன்றாட சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிறவாள்கிட்ட எதையும் செய்யக்கூடாது. தாங்கள் உங்களுடைய தேசத்தை விட்டு அயல் தேசத்திற்கு தாராளமாக ஏற்றுமதி செய்யலாம். அதிலே ஏற்றுமதி செய்யும் பொழுது அவர்களுக்கு வரியை இரு மடங்காக உயர்த்தி அவர்களுக்கு தாராளமாக செய்ய வேண்டும். அதில் வரும் வருமானத்தை கருவூலத்தில் வைத்து மற்ற விஷயங்களுக்கு செலவு செய்ய வேண்டும். அதேபோல் அயல் தேசத்திலிருந்து தங்களது தேசத்தில் யாரேனும் தொழில் தொடங்கினால் அவர்களுக்கு இரு மடங்கு அல்லது பத்து மடங்கு கூட வரியை போட்டு அவர்களிடமிருந்து வசூல் செய்து தங்களது நாட்டு பிரஜைகளை தாங்கள் காப்பாற்ற வேண்டும். இவை அனைத்தையுமே அந்த தேசத்தை ஆளக்கூடிய ராஜாக்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும். அப்படி செய்தார்களேயானால் அந்த தேசத்தில் இருக்கக்கூடிய ராஜா மற்ற அனைத்து தேசத்தையும் தன்னுடன் அரவணைத்து கொண்டு அவர்தான் அனைவருக்கும் ராஜாவாக இருப்பார். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கின்றது. அந்த மாதிரி இந்த பூலோகம் முழுவதுமே திரேதாயுகத்தில் இக்ஷ்வாகு குலத்தை சார்ந்த தசரத மகா சக்கரவர்த்தி ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவள் அயோத்தி மாநகரத்தாண்டு பூ உலகம் முழுவதுமே அவள் தான் ஆட்சி செஞ்சிருந்தான். அவள் என்ன சொல்கிறாளோ அதன் பிரகாரம் தான் மற்ற தேசத்தில் இருக்கிறவாள்லாம் அதை கடைபிடிச்சிருந்தா. அதுக்கப்புறம் அந்த துவாபர யுகத்தில் அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே பங்காளிகளுக்குள்ளேயே சண்டைகள். அவள் எப்படி வந்து தேசத்தை காப்பாற்ற முடியும்? அவள் காப்பாற்ற முடியல. அன்றைக்கு ஆரம்பித்த இந்த விஷயம்தான் இப்பொழுது கலியுகத்திலும் நடந்து கொண்டு இருக்கின்றது. இந்த கலியுகத்தில் ராஜாக்கள்லாம் ஆட்சி ஆளுவா. ஆனால் மனிதனாக இருக்கக்கூடியவன், மனித பிறவியாக பிறந்தவன், அவனுக்கும் ஆசை வந்து தானும் ஆட்சியாள வேண்டும் என்ற ஆசை வந்து அவன் ராஜாக்களை எல்லாம் விரட்டி அடித்துவிட்டு இவன் ஆட்சி செய்து கொள்வான். இதைத்தான் தர்மசாஸ்திரத்தில் எழுதியிருக்கு. அவன் அப்படி ஆட்சி செய்யும் பொழுது அந்தந்த தேசத்தில் இருக்கக்கூடிய பிரஜைகளை கண்டிப்பாக துன்புறுத்துவான். இதுதான் கலியுகத்தில் நடக்கும். கலியுகம் இப்படித்தான் இருக்கும். ஆனால் அதுலேயும் தர்மமாக இருந்து செயல்படக்கூடியவர்கள் அவர்கள் ஒருவரால் மட்டுமே அந்த கலியுகம் இயங்கும். எதுக்காக சொல்லிருக்கான்னா, இந்த கலியுகத்தில் ஆட்சி செய்யக்கூடிய அவர்கள் க்ஷத்திரிய வம்சம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். கலியுகத்தில் எப்போ க்ஷத்திரிய வம்சமானது ஆட்சி செய்யாமல் இருக்கின்றதோ அன்று முதல், அந்த க்ஷணம் முதல், அந்த நொடி முதல் அதர்மமானது தலைவிரித்து ஆடும். இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தேசங்களிலும் ஆளக்கூடிய அவர்கள் நாட்டு பிரஜைகளை மிகவும் துன்புறுத்துவார்கள்.
ஆனால் ஏதோ ஒரு மூலையில் ஒரு அஞ்சு சதவீதம் இப்போ ராஜாக்கள் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்கா. அந்த தேசத்தை பார்த்தேன்னா அங்கேயும் மனிதர்களால் பலவிதமான இடையூறுகள் அவளுக்கு ஏற்படுறது. ஆனால் ராஜா பரம்பரை பரம்பரையாக செஞ்சுட்டு வரா. ராஜாக்கள் தான் இன்னமும் இருந்துருக்கா. அவள் வந்து ஓரளவுக்கு, அதாவது ஐம்பது சதவீதம் தர்மத்தை வந்து கடைபிடிக்கிறாள். ஐம்பது சதவீதம் அவளாலேயே கடைபிடிக்க முடியல. காரணம் என்னன்னா, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிரஜைகளே பிரஜைகளால் அவர்களுக்கு நிறைய தொல்லைகளானது துன்புறுத்தலானது வருகிறது. அதை தான் சொல்றா. அதாவது நேர்மையாக இருக்கக்கூடிய ராஜாக்கள் இருந்தால் நாட்டு பிரஜைகளால் அவர்களுக்கு துன்புறுத்தல் ஏற்படும், நிம்மதி இருக்காது. அதே பிரகாரம் ராஜாக்கள் ஆளாத தேசத்தில் யார் ஆட்சி செய்கிறார்களோ அவர்களால் நாட்டு பிரஜைகளுக்கு துன்புறுத்தலானது உண்டாகும். இதை தான் தர்மசாஸ்திரம் சொல்ற, க்ஷத்திரிய தர்மம். ஏன் அப்படி சொல்ற அப்படின்னா, இந்த கலியுகமானது எவ்வளவுக்கு எவ்வளவு அதர்ம வழியிலே செல்கின்றதோ அவ்வளவுக்கு அவ்வளவு சீக்கிரமாக பிரளயமானது ஏற்பட்டு கலியானது முடிந்து சேரும். அதில் என்ன சொல்றதுக்கு அப்படின்னா, இந்த ராஜாக்கள் ஆளாத தேசத்தை ஆளக்கூடியவர்கள், அதாவது ராஜா பரம்பரையே இல்லாதவா, அவர்களுடைய அதர்மத்தினால் செய்யக்கூடிய அதர்ம செயல்களால் நாட்டு பிரஜைகளுக்கும் அதிலே பங்கு உண்டு. அதில் நாட்டு பிரஜைகளுக்கும் பங்கு இருக்கும்னு எழுதியிருக்கா. இது எப்போ எழுதினாக்கா கிருதயுகத்திலே எழுதிட்டா, இப்போ எழுதல, கிருதயுகத்திலே எழுதிட்டார் வியாச பகவான். அப்போ என்ன ஆகுது, அந்த நாட்டு பிரஜைகள் வந்து இவாளுக்கு, ஏன்னா இவா தானே தேர்ந்தெடுக்கிறா, நீங்கள் எங்கள் தேசத்தை ஆளுங்கோ அப்படின்ட்டு.
ஆகவே இந்த கலியுகமானது இப்படித்தான் இருக்கும். இந்த கலியுகத்தில் தற்சமயம் ஒவ்வொரு தேசத்திலும் என்ன நடக்கிறது என்பதை பற்றி நாளை முதல் தங்களுக்கு விரிவாக சொல்ல இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து.